வணக்கம். ஸ்ரீ அன்னைக்காளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா தங்கம் தங்கத்தை அதாச்சும் தங்கத்தை வைத்து ரசமணி செய்முறை தான். இப்போது தங்கத்தை வந்து நம்ம நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ இதை போட்டதுக்கு இதுக்கப்புறம் நம்ம இதில் ரசத்தை விட்டு நல்லா அரைக்கணும். ரசம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் தங்கத்துக்கு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கிராம் ரசம் வந்து கட்டும். அது கட்டக்கூடிய முறைகள் ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு சூட்சும முறைகள் தான். ஆனால் போட்டு அரைச்சாலே இது வந்து கட்டிக்கும், ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. இப்போ வந்து ரசத்தை விட்டுருக்கோம், நல்லா அரைக்கணும். அரைச்ச உடனே எல்லாம் ஒன்றா சேர்ந்து இணைஞ்சிடும். அதுக்கப்புறம் அதை நம்ம துணியில் வச்சு பிசைஞ்சு மணியாக எடுத்துக்கலாம். இதே மாதிரி வந்து வெள்ளி பேப்பராக வந்து செய்து இது மாதிரி போட்டு நம்ம அரைச்சி வெள்ளிலையும் கட்டிக்கலாம், செம்புலேயும் கட்டிக்கலாம். இதெல்லாம் வந்து டைரெக்டாக அந்த உலோகங்களை பயன்படுத்தி கட்டக்கூடிய முறை. ஆனால் இதையே சுண்ணமாக செய்தோம்னா அதிக வீரியத்தன்மையோட அதிகமான ரசத்தை கட்டும். இப்போ வெள்ளி சுண்ணம் ஒரு கிராம்னா நமக்கு வந்து முப்பது கிராம் வந்து நாற்பது கிராம் ரசத்தை கட்டும். தங்க சுண்ணமாக இருந்தால் ஒரு கிராம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதுலேருந்து அறுபது கிராம் ரசத்தை கட்டும் ஒரு கிராமு. அதே துருசு சுண்ணமாக இருந்தால் ஒரு கிராம் வந்து பார்த்திங்கன்னா முப்பதுலேருந்து நாற்பது கிராம் அளவுக்கு துருசு சுண்ணம் ரசத்தை கட்டும். இந்த மாதிரி எதில் வேணாலும் நம்ம வந்து ரசத்தை வந்து கட்டிக்கலாம். கட்டுறது எளிமை தான், எளிமையானது தான். ஆனால் அது முறையான சாரணைகள், அதாச்சும் ஒவ்வொன்றுத்துலேயும் சத்து பிரித்து அந்த ரசத்துக்கு கொடுத்து அதை உலோகமாக உருகி எடுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா சாதாரணமாகவே உலோகமாக உருகி எடுக்கிறதெல்லாம் சில முறைகள் வழிமுறைகள்லாம் இருக்குது எளிமையாக, அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. சத்துக்களை கொடுத்து அதுக்கப்புறம் அதை உருகி எடுக்கிறப்ப தான் அதனுடைய தன்மைகள் எல்லாமே மாறுபடும். அதனால் தேவைப்படுறவங்க இந்த முறையை செஞ்சு பாருங்கள். ரொம்ப எளிமையான முறை. இதே மாதிரி வெள்ளி, செம்பு, இன்னமும் பல உலோகங்கள்.